கைத்தட்டு கைத்தட்டு அப்படி.
கை தட்டுங்கம்மா.
யார் யார் கை தட்டுங்க இல்லைன்னு பார்ப்பேன் நான். கை தட்டுங்கம்மா.
ஆஹா, சத்தம் கேட்கல. இன்னும் கொஞ்சம் சத்தம்.
ஆரிராரிராரோ என் கண்ணே ஆரிராரிராரோ. ஆரிராரிராரோ என் கண்ணே ஆரிராரிராரோ. சந்தன மல்லிகை, சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே தாயே நீ கண்மலரு தாளிலேலோ. வேப்பிலுங்க வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே தாயே நீ கண்மலரு தாளிலேலோ. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே தாயே நீ கண்மலரு தாளிலேலோ. வேப்பிலுங்க வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுவேனே தாயே நீ கண்மலரு தாளிலேலோ. இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல பிள்ளை நான் இருக்கேன். கவலை தீர்க்க வேணாமா என் தாயே நீ இருக்கு.
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே கண்ணுறங்கு தாளில் எல்லாலோ.
தாயே நீ கண்மலரு தாளிலே. பாமே தலையணையா வேப்பிலையா பச்சை மெத்த ஆத்தா கண்மலர ஆரீராரோ பாடும் புள்ள. எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல.
ஒரு பிள்ளைக்குமே இந்த ஊரு கிடைக்கல.
எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்தம் கொள்ளுதம்மா விட்டு விட்டு நெஞ்சுக்குள்ள ஆயி மகமாயி
மாயி மக அந்திரட்டி மதியே.
தாயி உமையானவளே அங்கார மாறி முத்து.
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே
தாயை நீ கண்மலரு தாளிலேலோ. ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்திலே உனக்கு படைக்கையிலே ஒன்னு ரெண்டு சிந்துதம்மா.
கணக்கவில்லை கூட இணைக்குமா?
உனக்கு படைக்கையிலே ஒன்னு ரெண்டு சிந்துதம்மா. அதன ருசி பார்க்க என் மனமும் எங்குதம்மா.
ஆயி மகமாயி மரமந்திர காவரியே,
தாயி உமையானவளே அங்கார மாறி முத்து சந்தன
மல்லிகையில் தூளி கட்டி போட்டு
தாயை நீ கண்மலரு தாளிலே ராரி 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 ராராரோ ராரி ராராரோ தன்னே ராரி ராராரோ ராரி ராராரோ.
அலேலோ ஆரிராரோ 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 ஆரிராரோ.
ஆனா இவ்வளவு தூரம் கை தட்டி ஆர்டர் பண்ணக்கூடாது.
யாருமே கை தட்டலண்ணே.
என்ன ஒரு மனசு. இந்த இவர் ஒருத்தர், இந்த அந்த அம்மா, இந்த நம்ம பையன், 3 பேர் தான் கை தட்டினால.
ஆமா ஆமா. அந்த
ஆமா சரி தம்பி சின்ன கருப்பா, தாயாரை மனம் குளிர செய்து விட்டோம்.
உண்மைதான் அண்ணா.
உன்னையும் என்னையும் கூப்பாச்சி வல்லம் கோபுரை கத்தாளிடத்திற்கு அழைத்த காரணம் என்னவென்று கேட்க வேண்டும். புறப்பட்டு செல்வோம்.
அப்படி ஆகட்டும்.
அம்மா தாயே,
மகனை சின்ன கருப்பா பெரிய கருப்பா,
தாயே, என்னையும் சின்ன கருப்படையும் கூப்பாச்சி வல்லம் கோபுரை கத்தாளிடத்திற்கு அழைத்த காரணம் என்ன தாயே?
உங்களை இறைவரும் அழித்ததின் காரணம் மகிஷாசுரனை அழிப்பதற்காக நான் அவதாரம் எடுத்துள்ளேன்.
அப்படியா?
ஆமாம், அதற்காக என்னுடன் துணையாக நீங்கள் இருந்து அவனை அழிப்பதற்காக தாங்கள் உதவி புரியுமாறு உங்களை அழைத்தேன் நான்.
அப்படி கட்டும் தாயே, கூப்பாச்சி வல்லம் கோபுரை கத்தாளப்படத்திலே மகிஷாசூரன் எங்கிருந்தால் தாயார் பாதத்தில் கொண்டு வந்து சேர்க்கணும் தாயே. மகிஷாசூரனை அழிக்க வேண்டும் என்றால் இங்கு அமரப்படக்கூடிய 7 கரங்களையும் ஒன்று சேர்க்க வேண்டும் தாயே. புறப்படுங்கள் செல்வோம்.
அப்படியாகட்டும், மூவரும் செல்வோம்.
அப்படியே கட்டுப்போமா? அப்படியே கட்டுப்போமா? சாமி அழைக்க போறோம். சாமி அழைக்கும் போது யாரும் தூங்கக்கூடாது. இந்த அங்கே படுத்தவங்களை எப்படி எழுப்பிடுங்க பார்ப்போம். எழுப்பிடு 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 எப்படி
எந்திரிங்க எந்திரிங்க, எல்லாம் எந்திரிங்க.
எழுப்பிடுங்கம்மா.
பாரு, அங்க படுத்துருக்க ஒரு கேங்கு 10 மணிக்கு படுத்தது, இன்னும் தான் படுத்துக்கிட்டு இருக்காங்க.
யார் யாரு
இதோ அங்க பாரு ஒரு கேங்கு
இவங்களா?
9:45க்கு படுக்க ஆரம்பிச்சது. மணி என்ன ஆச்சு? விடுஞ்சிருச்சு.
ஆனா அவங்களே கவனிச்சு பார்த்துருக்கு பாரு நீ.
இப்ப என்ன பண்றது? மக்களை கவனிக்கிறது நம்ம வேலை.
சரி சரி சரி. சாமி அழைக்க போறோம். சாமி அழைக்க வேளையிலே சின்ன சிறு குழந்தைகள், அதாவது கண்ணி கழியாத மாங்கல்யம் அழியாத குழந்தைகளுக்கு சாமி அழைக்கக்கூடிய நேரத்திலே பெற்றோர்களே சின்ன சிறு குழந்தைகளை அனுப்பி வைங்கம்மா. முன்னாடி வந்து நிற்கட்டும். நம்ம மேல சாமி இறங்கணும், நம் குடும்பத்துள்ள கஷ்ட நஷ்டங்கள் விலகும் என்பது மனதார எண்ணி எல்லா பேருமே அப்படியே முன்னாடி எந்திரிச்சு வாங்க பார்ப்போம். பாப்பா எந்திரிச்சு வாங்க அப்படியே கொஞ்சம் முன்னாடி.
யாருக்கு காது கேட்கலையா?
கரகத்தை தொட்டால் நம்மை பிடித்த கிரகங்கள் விலகும்போது ஐதீகம். குடும்பத்தில் கஷ்ட நஷ்டங்கள் விலகும்போது ஐதீகம். நம் குடும்பத்தில் கஷ்ட நஷ்டங்கள் விலகணும். ஏவல் பிள்ளை சூன்யம் காத்து கருப்பு எது வாங்க விலகணும் மனதார எண்ணி பெற்றோர்கள் அனுப்பி வைங்க. கரகத்தை தொடர்புகள்லாம் கொடுத்து வச்சிருக்கணுமா. 7 ஊர் முத்து மாரியம்மனையும் நம்மூர் மந்தையில கரகமா பாலிச்சு வச்சிருக்கோம். நான் சொல்றேன், யாரும் சிரிச்சுட்டு இருக்கிறது? எந்திரிச்சு வாங்க தம்பி,
எந்திரிங்க எந்திரிங்களா?
எல்லா பேருமே எந்திரிச்சு வாங்க முன்னாடி. நீங்க சொல்றேன் முதல் எல்லாம் எந்திரிங்க, எந்திரி எந்திரி எந்திரி.
அண்ணே சாமி, இங்க ஒரு நாடகம் நடக்கும் போல இந்த குரூப்ல.
அதான் பாரு, எந்திரிச்சு வாங்க அப்படியே. தம்பிகளா, டேய் நம்ம பையில இங்க வாங்க. இந்த அது மாதிரி குழந்தைகளா ஒரு 10 பேர்த்த கூட்டி வாங்கடா. எந்திரிச்சு முன்னாடி வாங்கம்மா அப்படியே. சிவா வந்தா பாரு, எல்லாம் போய் தரத்தான பிடிச்சி இழுத்துருவா போடு.
இப்ப நான் போய் கீழே போய் இறங்கி இழுத்துட்டு வரேன்.
ஆமா இழுத்துருவா போ, வரமாட்டாங்களா அவங்க. தம்பி தண்ணி மந்துடா,
அம்மா வாங்கம்மா, எல்லாம் பக்கத்துக்கு வாங்க மாமா, உங்களை தானே கூப்பிடுறோம், எல்லாம் வாங்க, எல்லாம் பக்கத்துக்கு
தண்ணி தண்ணி மந்துட்டோம். பாப்பா சிரிக்காதீங்கயா, சிரிக்காம நில்லுங்க, சிரிக்காதீங்க நில்லுங்க.
வாங்க சாமி எல்லாம்.
இது மாதிரி ஒரு 5-6 பேர்த்த அனுப்பி வைங்க, அனுப்பி வைங்கம்மா. இதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். சாமி நாடகம் கரக தூக்குறதுன்னா வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஊர் ஒரு திருவிழா நடக்குது, கரகத்தை தூக்குறதுக்குன்னு தனி ஆள் இருக்கு. அது மாதிரி இல்லை. 7 ஊர் முத்துமாரியம்மனையும் நம்மூர் மந்தையில கரகமா பாலிச்சு வச்சிருக்க நேரத்திலே கரகத்தை தொட்டால் நம்ம பிடித்த கிரகங்கள் விலகும்போது ஐதீகம். சிரிக்காம சின்ன சின்ன குழந்தைகள், இது மாதிரி குழந்தைகளை அனுப்பி வைங்க. அப்படியே அப்படி இல்லைங்கப்பா. தம்பி தண்ணி மந்துட்டு வாயா, வந்துட்டு வா.
தங்கராசனே,
இந்த பாப்பா கொஞ்சம் பின்னாடி இழுத்துட்டு போய்.
இந்த கை குழந்தை பாப்பா தூக்குங்க பின்னாடி.
எல்லா பேரையும் முன்னாடி வாங்கம்மா. கை தட்டணும், குலவ சத்தம் போட்டு ஆடோரம் பண்ணணும். இன்னும் 2 பேர்த்த அனுப்பி வைங்கம்மா. இன்னும் 2 பேர், 2 பேர், 8 பேர் இருக்காங்க, இல்லை 7 பேர் பாடுங்க.